Hi friends, இன்றைக்கி palakottai வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு recipe தான் பார்க்க போகிறோம். சீசன் முடியறக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் nonveg டேஸ்ட்டில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். palakottai இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்து த அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. palakottai வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு பட்டையை நான் மூணு துண்டாக உடச்சி போட்டிருக்கேங்க. ஒரு பெரிய துண்டு பட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டேங்க. பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி கண்ணாடி பதம் வணங்குற அளவுக்கு வணக்கிட்டு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் குழைவாக வரட்டுங்க. ஒரு மூடி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக குழைவாக வந்துடுங்க. அதுக்காக மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள். நீங்கள் வீட்டில் அரைச்ச தூள் இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ அவ்வளோதாங்க. ஒரு டைம் கரிஞ்சிராமல் கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துடலாம். palakottai தண்ணியோடவே சேர்த்துக்கலாங்க. லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிறக்கும் தண்ணியும் கொஞ்சம் சுண்டி வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாங்க palakottai. அளவாக ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப அது மேலே தண்ணி இருக்கிற அளவு இல்லாமல் palakottai அளவாக இருக்கிற அளவு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. லைட்டாக தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலும் சேர்த்துட்டு இப்போது தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுக்கு ஒரு கொதி வரட்டுங்க. லைட்டாக சுண்டி சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப கொதிச்சிட வேண்டாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள், கடைசியாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் தான். மிளகுத்தூள் இல்லை அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் இடித்து உள்ளே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டு வெரைட்டி ரைஸு சாப்பாட்டு கூட சாப்பிட்றதுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த recipe நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த recipe இந்த சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே பிடிக்கும். nonveg டேஸ்ட்டில் இருக்கும். Thank you.